தனுசுல இருக்கக்கூடிய நீங்கள் எப்பயுமே நேர்பார்வையாக தான் எல்லா விஷயத்தையுமே பார்ப்பீங்க. உங்களுக்கு குறுக்கு வழி அப்படின்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. சூதுவாதே தெரியாதுல்ல. ஆனால் நம்ம கூடவே இருக்கிறவங்கெல்லாம் நமக்கு முன்னாடியே முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே அந்த ஏணியவே யார் காமிச்சிருப்பா அப்படின்னா dhanusu தான் காமிச்சிருக்கோம். dhanusu எல்லாரையும் மேலே ஏற்றி விடும். ஆனால் அதுக்கு மேலே ஏறி போக தெரியாதே. அப்படியே மீறி ஏறி போனாலும் கீழே இருந்து நாலு பேர் காலை பிடிச்சி இழுப்பான். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் dhanusu இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கு. இதனாலேயே படுக்கும்போது தூக்கமே வர்றதே கிடையாது. மீறி யோசிச்சு யோசிச்சு தான் எப்போ தூங்குறோம் அப்படின்ற ஒரு நினப்பே இல்லாமல் தன்னை அறியாமையே தூங்கிய நாட்கள் அதிகம் dhanusu. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மன குழப்பமும் இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்கி எந்திரிச்சாலே உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். தெளிவான முடிவுகளெல்லாம் பயங்கரமாக எடுக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி முடிவுகளெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு சூழ்நிலை சந்தர்ப்பங்களும் ஒத்து வரணும். அது தொண்ணூறு சதவீதம் தனுசுக்கு இயல்பாக நடக்கவே நடக்காது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களே தனுசை நிம்மதியாக தூங்க விட்டதா சரித்திரமே கிடையாது. படுக்க போகும்போது தான் ஏதாவது ஒரு பழைய பிரச்சனையை எடுத்துக்கிட்டு வந்து பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஒரு சண்டையை உருவாக்கி படுக்க வைப்பாங்க. அதை பற்றி யோசித்து யோசிச்சே படுக்கிறதுக்கே நள்ளிரவு ஒன்றரை ரெண்டரை ஆயிடும் சில நேரத்தில். அப்புறம் மறுபடியும் அதிகாலை அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். இப்படியே தான் உங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களை தேடி வந்துடுச்சு. இனிமே உங்களுக்கு எந்த விதமான மன உளைச்சலும் யாருமே ஏற்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அதற்கு ஏற்ற மாதிரி நீங்களே நடந்துப்பீங்க. ஆஹா, இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, இதுக்கு மேலேயும் நம்ம இவங்க கிட்ட போய் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு உங்களை பார்த்து மற்றவங்க பயப்படக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் கூட ஏற்படும். தயவு செய்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய முகத்தை நல்லா பச்சை தண்ணியில் அலம்பிட்டு பூஜை அறைக்கு போய் நின்று ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கிட்ட அனைத்து பிரச்சனைகளையும் ஒப்படைச்சிட்டு நெத்தியில் செந்தூரம் இல்லைன்னா சந்தனம் இதை வச்சுக்கிட்டு வந்து படுக்க ஆரம்பிங்க. படுத்த உடனேயே நிச்சயமாக உங்களால் தூங்க முடியும். எந்த திசையில் நீங்கள் தலை வச்சு படுக்கணும் அப்படின்னா கிழக்கு திசையில் உங்களுடைய தலை இருக்கணும். அப்படின்னா உங்களுடைய கண்கள் மேற்க பார்த்தா மாதிரி இருக்கணும், கால்கள் மேற்க பார்த்தா மாதிரி இருக்கணும். பயங்கரமான ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. மிகப்பெரிய பண கஷ்டத்துல இருந்து உங்களால விடுபட முடியும். எவ்வளோ நாள் தான் நீங்களும் கடன்லேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு கடனை அடைக்க ரெண்டு கடன் வாங்கி இன்னைக்கு அந்த ரெண்டு கடனுக்கு வட்டி கட்ட முடியாத நிலைமை.
எண்பது சதவீத தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும். மிகப்பெரிய ஒரு லாபம், தனம் உங்களை தேடி வந்தே தீரும். சூரியன் ஆதவன் உதிக்கும் திசையில நீங்க படுத்தால் மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும். காலையில எந்திரிச்சு யாருக்கிட்டேயும் எதுவுமே பேசாதீங்க, வேணாம். இத்தனை நாளாக எல்லார்கிட்டையும் பேசி பேசி நீங்கள் அனுபவிச்சது அத்தனையும் போதும். இனி காலையில் எழுந்ததுமே யாருக்கிட்டேயும் எதுவும் பேசாமல் வீட்டை விட்டு வெளியே வந்து நின்று அந்த ஆதவனை பாருங்க. உங்களுடைய கண் பார்வை முதல்ல அந்த ஆதவன் மேலே விழணும். அந்த ஆதவனின் ஒளிக்கதிர்கள் முதல்ல உங்களுடைய சரீரத்து மேலே விழணும். இது ரெண்டும் நடந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். மிகப்பெரிய ஒரு யோகம் உங்களை தேடி வரும். அதாவது இந்த ஜகத்தில் இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மியின் அனுகிரகங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி உங்களுடைய இல்லத்துக்குள்ள வரும் உங்களுக்காக. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான ராசி தனுசு ராசி. பனிரெண்டு ராசிகளிலேயே உண்மையின் நிலைமையை சொல்லணும் அப்படின்னா இது அத்தனையுமே தனுசுக்கு தெரியும். ஆனால் செய்ய முடியாத ஒரு நிலை ஏதோ ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் வழிபட்ட முறையை தான் நாம் இன்னைக்கு மறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மறதி என்பது எல்லாருக்கும் உரியது தான். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாம் தொடர்ந்து பண்ணாமல் இருக்கிறதால மட்டுமே தான் நமக்கு பல கஷ்டங்கள் தேடி வருது, நம்மளை நாடி வருது அப்படின்னே சொல்லலாம். ஆமாம், கஷ்டமே தனுசை நாடி தான் வரும். இந்த பிரபஞ்சம் முடிவு எடுத்துருச்சு, இனிமே நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு. அதனால தான் இந்த செய்தி இன்னைக்கு உங்களுடைய செவிகளுக்கு வந்து சேர்ந்திருக்கு. தனுசு இனிமே வாழ்க்கையில நிம்மதியா இருக்க போகுது, சந்தோஷமா இருக்க போகுது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க எந்த அறையில படுக்கிறீங்களோ அந்த அறையில ரெண்டே ரெண்டு ஏலக்காயை உங்களுடைய பக்கத்திலே வச்சுக்கிட்டு படுங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை ஏற்படும். அதை உங்களாலேயே கண்கூட பார்க்க முடியும். பல நாள் தூங்காத தூக்கத்தை நீங்கள் இனிமே தூங்குவீங்க. சில பேரெல்லாம் அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது நிம்மதியாக தூங்கியே. இதை சொல்லவே மனசு அவ்வளவு வலிக்குது. ஏன்னா அவ்வளவு மன அழுத்தம். எத்தனை பிரச்சனை நடந்தாலும் அது அத்தனைக்குமே நீங்கள் தான் காரணம், தனுசு மட்டுமே தான் இதற்கு காரணம் அப்படின்னு உற்றார் உறவினர்களே சேர்ந்து நம்மளை காயப்படுத்துகிற நாட்கள் அதிகம். அந்த நிலைமையெல்லாம் மாறும். முக்கியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லை தீரும். ஏன்னா ஏலக்காய்க்கு சாதகமான சக்திகளை ஈர்த்து அதுக்கிட்ட வச்சுக்கிற தன்மை இருக்கு. அப்பேற்பட்ட ஏலக்காயை நீங்க பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு படுத்தா அந்த சக்திகள் உங்களுடைய உடலில் ஊடுருவவும் பல வாய்ப்புகள் உள்ளது. இது சித்தர்கள் தேவர்கள் மட்டுமே அறிந்த ரகசியம். இந்த ரகசியம் இன்னைக்கு தனுசை தேடி வந்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய படுக்கையின் நிறம் என்ன நிறத்துல இருக்கணும்? மஞ்சள் நிறத்துல இருக்கணும், செந்தூர நிறத்துல இருக்கணும், கிளிப்பச்சை நிறத்துல இருக்கணும். தயவு செய்து கருப்பை தேர்ந்தெடுக்காதீங்க.
இந்த கருப்பு அப்படின்றது பல கெட்ட சக்திகளையும் பல எதிர்மறையான எண்ணங்களையும் ஈர்க்கக்கூடிய தன்மை உள்ளது. அதனால் கருப்பை தவிர்த்துட்டு அந்த நீல வான நிறத்தில் உங்களுடைய படுக்கை நிறம் இருந்தால் ரொம்ப சேஷ்டம். வெள்ளை நிறத்தில் இருந்தால் ரொம்ப சுபிக்ஷம். ஆனால் பல பேர் இந்த நிறங்களெல்லாம் ஒதுக்கிடுவாங்க. காரணம் அழுக்காகிடும். அழுக்கானா பரவாயில்லைங்க, துவைச்சிக்கலாம். நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட அழுக்குகள் நம்மளை விட்டு வெளியே போகணும் அப்படின்னா நாம் பிரகாசமான திசையை நோக்கி முதல்ல நடக்கணும். அதற்கான வழிகள் தான் இதெல்லாம். தயவு செய்து உங்களுடைய படுக்கையின் நிறத்தை நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் உபயோகப்படுத்துங்க. செந்தூரமோ நீல வானமோ வெள்ளையும் இருந்தால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் லாபத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பீங்க. அதாவது எங்கே இருக்கக்கூடிய பணமும் உங்களை தேடி வந்தே தீரும். இது பிரபஞ்சத்தின் மாற்ற முடியாத விதி. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்துருச்சு. மிகப்பெரிய அளவில் நீங்கள் இனிமே செல்வாதிபதிகளாக மாற போறீங்க. முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் முடிவில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வரும். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது. பல பேர் வீட்டு வாடகையை கட்ட முடியாத அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த நிலை மாறும். சொந்தமாக நீங்கள் கால் நிலமே உங்களுடைய பெயரில் வாங்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்றார் போல மாறும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், தனுசு ராசிலேயே நல்லா இருக்கிறவங்க, அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான கடனும் இல்லாமல் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த முறையை தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. வெளியே சொல்லிட்டா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தனமும் லாபமும் பணமும் அவங்களுக்கு வராமல் அவங்க யாருக்கு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு போய் சேர்ந்துடும் அப்படின்னு ஒரு தவறான கணிப்பு காலங்காலமாக வந்துக்கிட்டே இருக்கு. பரவாயில்ல, அவங்க சொல்லலைன்னா போகட்டும், அதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. உங்களுடைய தெய்வம் என்னைக்குமே உங்களை கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. முக்கியமாக குலதெய்வத்தோட அனுகிரகம் தனுசுக்கு பரிபூரணமாக இருக்கு. அந்த தெய்வம் முடிவு எடுத்துருச்சுன்னா எப்பேற்பட்ட தேவ ரகசியங்களும் உங்களை தேடி வந்து சேர்ந்து அடைந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு தனுசுக்கு இந்த செய்தி வந்ததை போல தனுசு வாழ்வில் முன்னேறுவதற்கான அனைத்து செய்திகளும் இந்த ஜகத்துல எந்த மூலையில இருந்தாலும் காலமும் நேரமும் கணிஞ்சு வந்துடுச்சு அப்படின்னா உங்களை தேடி வந்தே தான் தீரணும். இது மறுக்க முடியாத உண்மை. இந்த பிரபஞ்சத்தோட விதியே அதுதான். எவ்வளவு நாள் தான் பள்ளத்தில் விழுந்துக்கிட்டே இருப்பீங்க? பள்ளம்னு ஒன்று இருந்தால் அந்த பக்கம் மேடுன்னு ஒன்று நிச்சயமாக இருந்தே தான் தீரணும். அந்த மேட்டு மேலே ஏறி தனுசு வெற்றியை நோக்கி நடந்தே தான் ஆகணும். இனிமே நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே ஒன்று ஒன்றா நிவர்த்தி ஆகிட்டே வரும். இதுக்கு மேலே நீங்கள் கடன் வாங்கக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படாது. நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். முக்கியமாக குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உங்களால் உங்களுடைய குடும்பமும் நிம்மதி அடையக்கூடிய காலம்தான் இது. கவலைப்படாதீங்க. அந்த ஆறுபடை முருகனின் வேல் உங்களுக்கு என்றைக்குமே பக்க பலமாக தக்க பலமாக உங்கள் கூடவே இருந்து உங்களை காத்து ரட்சித்தே தீரும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சந்தோஷமா இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். உங்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் நல்ல விதமாகவே நடக்கணும்னு நானும் அந்த முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தனுசு ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.